என்னத்துக்கு நீ இப்ப இப்படி ஒப்பாரி வச்சுட்டு கிடக்குறவ? இல்ல தெரியாம தான் கேக்குறேன். நீ ஒப்பாரி வச்சுட்டா மட்டும் நீ பேசுறது செஞ்சது இல்லைன்னு ஆயிடுமா? சொல்லு, எங்கன்னா மாறுமா இல்ல அழியவும் செய்யுமா? அது நானும் ஒரு மனுஷி தானே, சொல்லு. நானும் ஒரு மனுஷி தானே, எனக்கும் கோபதாபங்கள் ஆசா பசங்கள் எல்லாம் இருக்கதானே செய்யும். பொம்பளையா பிறந்தன்ற ஒரே ஒரு காரணத்துக்காண்டி எல்லாத்தையும் என்ன நடந்தாலும் சரி அது எல்லாத்தையும் நான் ஒருத்தி மட்டும் பொறுத்துக்கிட்டும் சகிச்சுக்கிட்டும் போகணும். அப்படிதானே? அதுதானே இந்த உலக வழக்கம். என்ன வெடுக்குன்னு தலையை அந்த பக்கம் திருப்பிக்கிட்டவ இப்படி தலையை திருப்பிக்கிட்டா மட்டும் எல்லாம் மாறிடுமா என்ன? நான் கேட்குற கேள்வியில உனக்கு பதில் சொல்ல முடியாம இப்படி திணறிக்கிட்டு மோரிய திருப்பிக்கிட்டியே, நீ ஏன் இப்படி இருக்க? அப்போ உன் மாமங்கார லட்சணம் பரவு என்ன அவன் என்கிட்ட குப்பை கொட்டு வாங்குறேன். என் வார்த்தை நம்பிட்டு சூடா வச்சுடுது. இப்படி என்ன பார்த்து பேச முடியாத அளவுக்கு மோரிய திருப்பி வச்சிருக்கியே. என் வார்த்தையே எம்புட்டு கொதிப்பா வருதுன்னா அப்போ என் வாழ்க்கை எம்புட்டு கொதிப்பா இருக்கும். யோசிச்சு பாரு. இதெல்லாம் அனுபவிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். உன்ன மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் எங்கிருந்து புரியும்? புத்திமதி ஈஸியா சொல்லிடலாம், ஆனா தலைவலியும் காய்ச்சலும் தனக்கு வந்தா மட்டும்தான் தெரியும். அதை உணர்றவங்களால மட்டும்தான் அந்த வலியும் வேதனையும் புரிஞ்சுக்கிட முடியும். நான் பேசுறதை கேட்டுக்கிட்டு அதை தாங்கிக்க முடியாம இப்படி நீலி கண்ணீர் வடிச்சிட்டு இருக்கியே. இந்த நரக வேதனை, இந்த நரக வாழ்க்கையை நான் நித்தமா அனுபவிச்சுட்டு இருக்கேனே. அப்போ என் நிலைமை அதை பத்தி என்னைக்கு நான் யோசிச்சு பார்த்திருக்கியா? நானும் இப்படிதான் நித்தமா அழுகையும் கண்ணீருமா தான் இருக்கணும். அப்படி இருந்தா நல்லா இருக்கும் சொல்லு. குடும்பம்னா பேச்சு, சிரிப்பு, விளையாட்டு எல்லாமே கலந்ததுதான். ஆனா என் குடும்பத்துல அழுகையும் கண்ணீரும் தவிர வேற எதுவுமே இருந்தது. ஆனா நான் அதை எல்லாத்தையும் மறைச்சு தான் வாழ்றேன். ஏன் தெரியுமா? எல்லாம் என் பொண்ணுக்காக மட்டும்தான். இங்கே இந்த முதல்ல அழுது நடிக்கிற வேலையெல்லாம் நிப்பாட்டுன்னு. இந்த சால்தாப்பு வேலையெல்லாம் என்கிட்ட பழிக்காது, புரிஞ்சிக்க. நீ இப்படி அழுதுகிட்டு இருந்தேன்னு வையேன், போறவங்க வரவங்களாம் என்னை பத்தி தான் தப்பா நினைப்பாங்க. ஐயோ இந்த பிள்ளை மாமியாரை போட்டு குமுறு குமுறுன்னு குமுறிட்டு போல இருக்க, அதான் கிளவி இம்புட்டு அழுக அழுகுதுன்னு.
நான் ஒன்றும் ஆளல, உனக்கு மட்டும் தான் வாய் இருக்குன்னு சும்மா நீட்டி முளைக்காத.
ஏது ஏது நீங்க அழல. ஐயோ பாவம், நான் ஒரு கூமுட்டை, எனக்கு கண்ணளவும் தெரியாமல போயிட்டு உங்களுக்கு கண்ணு வேக்குது இல்ல?
போதும் டீ போதும். என்னவோ உனக்கு மட்டும்தான் பேச முடியுன்ற மாதிரி பேசாத. நான் பேச ஆரம்பிச்சேன்னா பிறகு நீ தாங்கிக்கிட மாட்டேன், புரிஞ்சுக்க. நானும் சரி நீ பேசுகிற இடத்துல இருக்கியே, சரி பேசிட்டு போதும், இப்படியாவது உன் மனசுல உள்ள பாரெல்லாம் இறங்கட்டுமே தான் எம்போட்டு நேரம் சத்தம் கட்டாமல் இருந்தேன். அது உடனே உனக்கு நான் பயந்துக்கிட்டு இருந்தேன்னு நினைச்சியோ? அப்படி மட்டும் தப்பு கணக்கு போட்டாத.
ம் குபுக்குன்னு குப்புற விழுந்தாலும் மீசையில மண் ஓட்டலங்கிற. சரி போயிட்டு போ, பொழைச்சி போறேன். இப்படியாவது ஆத்ம திருப்தி பட்டுக்க.
அடி போதும் டி, ரொம்ப ஓவராக தான் சொல்லிட்டு கிடக்குறவ. அது உனக்கே நல்லதில்லை. நான் என்ன சொல்ல வரேன்றது உனக்கு புரிய மாட்டேங்குது. ஏன் தெரியுமா? கோபம் உன் கண்ணை மறைக்குது. அதை கொஞ்சம் கீழே இறக்கி போடு. அப்பதான் நான் என்ன சொல்றேன்றது உன் மனசுலையும் ஏறும், உன் மூளையிலையும் ஏற்றிக்கிடுவேன்.
போதும் போதும், உன் எச பாட்டை நிப்பாட்டு. நீ என்ன சொல்ல வரங்கிறது எனக்கு புரியாமலாம் ஒன்றும் இல்லை, நல்லா புரியுது. பொம்பளையா பிறந்தன்ற ஒரே ஒரு காரணத்துக்காண்டி இதெல்லாம் விட்டு கொடுக்கணும்னு தலையெழுத்தா என்ன? ஆம்பளை என்ன கொம்பா முளைச்சிருக்கு?
ஆனா இதுதான் இப்ப நடைமுறையில இருக்கிற எழுதப்பட்டது சட்டமெல்லாம் கிடக்கு. ஒரு ஆம்பளை எவ்வளவு வேணாலும் தப்பு பண்ணலாம், அவனை யாராலையும் தட்டி கேட்கவும் முடியாது, கேள்வி கேட்கவும் முடியாது. ஏன்னா அவரு பெரிய மீச முளைச்ச ஆம்பளைல. இதுதான் இப்ப உள்ள உலகம்.
அடியே அடி, இம்புட்டு பேச்சு பேசுறிய, முதல்ல உன் புருஷனுக்கு மீசன்னு ஒன்று இருக்காட்டி?
என்னடி சொல்றவ? இதை நான் யோசிக்காமல பொசுக்குன்னு ஒரு வார்த்தையை கொட்டி விட்டேன். இப்போ கிளவி நம்மள மடக்கி விட்டேன். என்ன நீ சமாளிக்க இதை? ஐயோ கடவுளே, இதை நான் எங்க போய் சொல்லுவேன், யார்கிட்ட போய் சொல்லுவேன், எப்படி சொல்லுவேன்? முதல்ல அந்த ஆளுக்கு மீசை இருக்கா என்னன்னே தெரியலையே. நான் பாட்டுக்கு லொடலொடன்னு லூசு மாதிரில உளறிட்டேன். முதல்ல யோசிச்சு பார்ப்போம். அந்த ஆளை கனவுல கொண்டு வாட்டி. அடியே அடியே சுந்தரி, முதல்ல அந்த ஆளை நினைச்சு பாருடி. அவனுக்கு மீசன்னு ஒன்று முளைச்சிருக்கா பாருடி. ஐயோ அம்மா, இந்த சுந்தரிக்கு இப்படி வந்த ஒரு சோதனை. ஐயோ ஐயோ, எதை வேணாலும் சமாளிச்சுக்கலாம். இப்போ இந்த கிளவி மடக்கிற இந்த கேள்விக்கு மட்டும் நான் சரியா பதில் சொல்லலைன்னா இந்த கிளவி நிக்க வச்சே என்ன கொண்டு விடுமே வார்த்தையாலேயே. விளக்கு மாறலாம் வேற மந்திரிச்சு தாளிச்சு விடுமே நம்மள. அந்த ஆளுக்கு அரும்பு மீசை இருக்கா, இல்ல குறும்பு மீசை இருக்கா, இல்ல முரட்டு மீசை கிடக்கா? அந்த பயவுலைக்கு என்ன கிடக்குன்னே தெரியலையே. முதல்ல யோசிச்சிருந்தா வீட்டில் பென்சிலால ஒரு டிராயிங்காவது போட்டுட்டு வந்திருக்கலாம் அந்த பென்சில் மீசன்ற பேர்ல. அதுவும் நினப்பில்லாம வந்து விட்டோமே, இப்படி வசமா சிக்கி விட்டோமே.
ஐயோ கடவுளே.
கண்ணால எனது கண்ணை நேற்றோடு காணவில்லை.
பாட்டு படி, நீ என்ன நீ பாட்டு படிச்சு சமாளிச்சாலும் சரி, என் பிள்ளைக்கு மீசை இருக்கா இல்லையா அந்த கேள்விக்கு நீ பதில் சொல்லாம தப்பிக்கவே முடியாது.
அத்தடியத்தா, இது என்னடி இந்த ஆளுக்கு கெடா மீச கிடக்கா இம்புட்டு பெருசாலாம் கிடக்கு. இதை நானும் சரியா கவனிக்காமலா போய்விட்டேன். எப்போ முளைச்சிருக்கோம் இது? நான் பார்த்த வரைக்கும் இல்லையே.
எப்படி தெரியும் உனக்கு? அவனை தான் நேத்தா இன்னைக்கா கிட்டத்தட்ட ஒரு வருஷம் வீட்டுக்குள்ள சேர்க்காமலாம் கிடக்கேன். அதான் பிள்ளை மோர கிட்ட உனக்கு மறந்து போயிட்டு.
ம் தப்பு தான் தாயி, தப்பு தான், மன்னிச்சுக்க. அடைச்சி மீசை முளைச்சிட்டா மட்டும் அவன் ஆம்பளை ஆயிட முடியுமா?
அடியே அடி, என் வாயில ஏதாவது ஏடகடமா வந்துட போகுதுடி. மணியாட்ட ஒரு பிள்ளைய மடியில போட்டுவிட்டு அவன் ஆம்பளையா இல்லையான்னு கேட்கறேன், உனக்கு வெக்கமா இல்ல?
அடைச்சி நீ முதல்ல வாய முடி. மீசை முளைச்சிட்டா மட்டும் ஒரு பிள்ளைய கொடுத்துட்டா மட்டும் அவன் ஆம்பளை ஆயிட முடியுமா? பொண்டாட்டிக்கு ஏத்த மாதிரி எங்கன்னா ஒரு நாளாவது ஒழுங்கா இருக்கானா சொல்லு. சுந்தரி கண்ணால் ஒரு செய்தி சொல்லு நீ, இந்நாள் நல்ல தேதி, நான் உன்னை நீங்க மாட்டேன், நீங்கினா தூங்க மாட்டேன்.
ஏ அம்மா, என் மருமகளோட என் மவங்காரன் என்ன அழகா சூப்பரா டாப் டக்கரெல்லாம் பாட்டு படிக்கா. இப்படி பாட்டு படிச்சேதான் இவளை மயக்கிருப்பானாப்பா. அப்படி இருந்தா இந்த கிறுக்கி என்ன விரட்டு விரட்டுறா? கனவுலே இதுங்க ரெண்டும் பேசுறதை கேட்கும்போது நினைச்சு பார்க்கும்போது நல்லா தான் இருக்கு. நிஜத்தையும் இதுங்க ரெண்டும் இதே மாதிரி ஒத்துமையா இருந்தா எம்பிட்டு நல்லா இருக்கும்.
எப்படி அந்த விளக்கு மாத்த எங்கடி போட்டாத?
பார்த்தல, இந்த மாதிரி ஓட்டம் பிடிக்கிறவங்க கூட நான் எப்படி வாழ முடியும் சொல்லு?
அதுவும் சரிதான். நீ எதுக்கு அந்த பிள்ளை இந்த விரட்டு விரட்டி வரவ? அந்த பிள்ளைய நீ கண்ணிலேயே காண விட மாட்டேங்கிற. வாசப்படியில காலை தூக்கி வைக்கிறதுக்குள்ள விளக்கு மாதிரி தானே அவன் முன்னுக்கு போய் விழுது. அதான் அதை பார்த்து தான் அவன் பயந்து தலை தெறிக்க ஓடி விடுறான். என்னைக்குன்னா அவன் மோரக்கிட்ட நிமிந்து பார்த்து பேசினா அவன் முகம் உன் மனசுல பதியும். அவனுக்கு மீசை இந்த தாண்டி பெருசா வளர்ந்துருக்குன்னு கதை அலக்கிய அதுவும் உனக்கு தெரிஞ்சிருக்கும். ஒழுங்கா அவன் முகத்தை பார்த்தா தானே பொம்பளையா லட்சணமா நானி கோணி இருந்தா பரவாயில்ல. நீ ஆங்காரம் பிடிச்சிதானே அலையிறவ.
இங்கே கிளவி, ரொம்ப ஓவரா பேசுறேன்னு வையேன், நாக்கை இழுத்து வச்சு அறுத்து விடுவேன் பார்த்துக்க. ஓவரா பேசுற வாயை தச்சு விடுவேன், ஜாக்கிரதை. ஆங்காரம் பிடிச்சி அலையிறாவலாமா? ஆங்காரம் யார் ஆங்காரம் பிடிச்சி அலையிறது? நானா இல்லை உன் மவங்காரனா?
சரிதா சரிதா விடுதா விடுதா. ஏதோ தெரியாம உண்மை ஒரு அது தடப்படாம வந்துட்டு அதெல்லாம் கேட்டுவிட்டு இப்படி பொசுக்குன்னு கோவப்பட்டேனா நான் என்னதை சொல்ல அடுத்த சொல்லு பாப்போம்.
எவன் இடையில இப்படி காமெடியை நுழைக்க சொன்னது? இங்க எம்புட்டு பெரிய தாட் போய்கிட்டு கிடந்தது. ஜோக் அடிக்கிறன்ற பேர்ல நீ என் மூடையே ஸ்பாயில் பண்ணிவிட்ட. போ, இப்போ பொசுக்குன்னு பொங்கி கிளம்ப வேண்டியனா இப்படி விசுக்குன்னு சிரிச்சுக்கிட்டு கிடக்குறேன். அது எல்லாத்துக்கும் காரணம் நீ தான். என்னத்துக்கு இப்படி டாப்பிக்கை மாத்தி தொலைச்சி பண்ணின்னு?
சரி சரி பழையபடி ஆரம்பிப்போம் வா. நான் ஆளுறேன், நீ பொங்கி எலும்பு. அடியே அடியே, நீ பண்ற அலப்பறைக்கு உன்னை மவக்காரன் கூட பார்க்க மாட்டேன்டி. தூக்கி போட்டு நடு வயிற்றுல நச்சுன்னு ஒரு மிதி மிதிச்சு விடுவேன் பார்த்துக்க.
இங்க பாரு, எனக்கு சுத்தி வளைச்சு பேசுறதெல்லாம் சுத்தமா பிடிக்காது. நீ என்னத்துக்கு இப்படி ஊரே வளம் வந்து சுத்தி வளைச்சு என்கிட்ட கேள்வி கேட்கிற? எதா இருந்தாலும் தேங்காய் மாதிரி டக்குன்னு போட்டு உட பாப்போம். உன் மனசுல என்ன கிடக்கு இப்போ? என்கிட்ட உனக்கு என்ன தெரிஞ்சுக்கணும்? அதை நேரடியா கேட்கறத விட்டுவிட்டு எதுக்காண்டி நீ இப்படி துருவி துருவி குறுக்கு விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்க? நேரடியா மூக்க தொடுவியே, அதை விட்டு தலையை சுத்தி மூக்க தொட்டுக்கிட்டு என்னத்துக்கு உனக்கு இந்த வேண்டாத வேலைங்கிற?
நான் எதுக்காண்டி இம்புட்டு பேச்சு பேசணும்னு உனக்கு புரியலையா? இல்ல புரியாத மாதிரி நடிக்கிறியா?
சத்தியமா எனக்கு புரியவே இல்லை. நீ நினைக்கிற மாதிரி ஏதாவது இடகுடமா இருந்தா தானே புரியறதுக்கு தெரியறதுக்கு. அப்படி எதுவுமே இல்லைங்கிற.
புரியலங்கிற தெரியலங்கிற அப்புறம் எதுவுமே இல்லைங்கிற. என்ன டீ உன் பிரச்சனை இப்போ?
அதைத்தான் நானும் கேக்குறேன், என்னதான் உன் பிரச்சனை அதை சொல்லு முதல்ல.
நல்லா நடிக்கிறடி. முழு பூசணிக்காய சோத்துல வச்சு பூசி முழுகுது எப்படின்னு உன்கிட்ட தான் கற்றுக்கணும். நான் என்ன கேட்க வரேன்றது புரிஞ்சுக்கிட்டோம். தெரியாத மாதிரி நடிச்சுக்கிட்டு நீ சொல்றது எனக்கு புரியவே இல்லையாக்குன்னு ஒரு பக்கம் சொல்லவும் செஞ்சுக்கிட்டு ஒரு பக்கம் நீ நினைக்கிற மாதிரி எதுவும் இல்லைங்கிற. அப்ப அதுக்கு என்னதான் அர்த்தம்?
சபா, இப்பமே கண்ணை கட்டுதே. இந்த சிவா பையனையும் சக்தி பொண்ணு எங்கதான் போய் தொலைஞ்சதுங்கன்னே தெரியல. அதுங்க இங்க கடந்துச்சுன்னா அதை வேடிக்கை பார்க்கறதே இவளுக்கு நேரம் சரியா போயிடும். நம்மளை போட்டு இப்படி ஆராய்ச்சி பண்ணிட்டு கிடக்க மாட்டா. இப்ப அதுங்க இல்லைன்னா நான் மட்டும் இவகிட்ட நல்லா மாட்டிக்கிட்டேன்னா ஐயோ, நம்மள நல்லா நோண்டி நொங்கு எடுக்கிறா. என்னாச்சு இந்த ராணிக்கு? எதுக்கு அந்த பிள்ளைய போட்டு இந்த வரத்து வாரா? சொன்ன மாதிரி அவ வந்து ரெண்டு நாள் ஆச்சே.
இன்னமும் அவ வீட்டுக்கு போகணும்னு நினைக்கவும் இல்லை, நம்ம வீட்டுக்குள்ள வரணும்னு நினைக்கவும் இல்லை. உண்மையிலே இவ சந்தேகப்படுற மாதிரி எதுவும் பிரச்சனையா இருக்குமோ? ஐயோ கடவுளே, அப்படி மட்டும் எதுவும் இருந்துடவே கூடாது. ஏற்கனவே என் பிள்ளையே இப்படி தெரு தெருவா சுத்தி தலையிறான். அவன் பிரச்சனையே தீர மாட்டேங்குது, அதுக்கு ஒரு தீர்வும் கிடைக்க மாட்டேங்குது. இந்த பிள்ளையும் உண்மையிலே பிரச்சனையோட வந்திருந்தா ஏற்கனவே இருக்கிற பாரத்தையை சுமக்க முடியாம இங்க தவியா தவிச்சிட்டு கிடக்குமே. இப்போ இந்த பாரமா நம்ம தலையில ஏறிச்சுன்னா ஐயோ கடவுளே, அப்படி மட்டும் எதுவுமே இருந்துடவே கூடாது கடவுளே. நானும் மருமகன் அந்த மடக்கு மடக்குன்னு அவர் வாயை திறந்து ஒரு வார்த்தை கூட இது சம்பந்தமா மூச்சே விடலையே. அப்ப உண்மையில எதுவும் பிரச்சனை தான் இருக்குமோ? ஏன்னா அந்த மனுஷனை இப்படி ஒளிச்சுலாம் கிடக்காரு. நானும் என்ன ஏதுன்னு கேட்டதுக்கு நீங்க பயப்படுற மாதிரிலாம் எதுவுமே இல்லத்த, அவ என்கிட்ட இங்க வரேன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டு வரல, அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணலாம்னு நினைச்சிருப்பா. இங்கதான் பிரச்சனை அதுக்குள்ள தலைக்கு மேல போயிட்டுல, இதுலயே மூழ்கினதால அவ ஃபோன் பண்ண மறந்துருப்பாளா இருக்கும். என்னமா சொன்னா நம்ம வீட்டுக்காரர் நம்ம எதுவும் தப்பா எடுத்துக்கிறவரன்னு பயத்துல அவ எனக்கு தகவல் எதுவுமே சொல்லவே இல்லை. அதனாலதான் அவ அமுக்காணி மாதிரி கிடக்கா. அதை தெரிஞ்சுக்கிட்டு நான் ஏதாவது கேட்டுருவணுன்ட்டு தான் அவ மனசு சங்கடப்படுமேன்ட்டு தான் நான் வாயை திறந்து ஒரு வார்த்தை கூட கேட்கல. அதுக்கு தான் அவ பர்த்தாலே வந்து நிக்கலாம் சொன்னாரு அவரு. அப்படி யோகிய சிகாமணி மாதிரி அவர் சொன்னது நானும் அவர் வார்த்தையை நம்பி விட்டேன்னு இப்படி ஏமாந்துல போயிட்டா. இப்போ இவ மொழியும் சரியில்லை, இவ ஆளும் சரியில்லை, இவ சந்தேகப்படுற மாதிரி இவ மர்மம்ட்ட ஏதோ பெருசா சண்டை போட்டு தான் வந்திருப்பான்னு நினைக்கிறேன். என்னதான் பொண்டாட்டி மறைச்சாலும் சொல்லலைனாலும் நேரில் வந்து நின்று எம்மாடி இவ்வளவு தூரம் கவலைப்படுறாரு, எப்படியா இருந்தாலும் கட்டாயம் சொல்லதான் செய்வார், நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா, நீ சொல்லிட்டு வரலன்னு நான் அதை ஒன்றும் பெருசா எடுத்துக்கலன்னு சொல்லிட்டு இவ சமாதானம் பண்ணிலாம் கூட்டிட்டு போகணும். அதுக்கு இல்லாம அவளா என்ன தேடிட்டு அதுக்கு பிறகு நான் வெளியில வரல சொல்லிட்டு பதுங்கிட்டு கிடக்காரு மனுஷன்.
அடியே சொல்லிட்டி இம்புட்டு தூரம் கேள்வி கேட்கிறேன், இப்ப சிக்குன்னு வாயை மூடிட்டு நின்னா என்னட்டி அர்த்தம் அதுக்கு? உனக்கும் மருமனுக்கும் அப்படி என்ன தாண்டி சண்டை?
இங்க பாருமா, நீ நினைக்கிற மாதிரி எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையுமே இல்ல. அவர் நிச்சயமா என்ன தேடி வருவார், நம்புமா.
ஆமா, நீ ஒரு நாள் கூட அந்த மனுஷன் இல்லாம வந்தது இல்லடி. இன்னைக்கு ஏண்டி நீ அவரை விட்டுட்டு இப்படி தனியா வந்து நிக்கிற? அதுதாண்டி என் பயமே. வயித்துல புளிய கரைக்கிறான், கேட்டா சொல்லி தொலைக்க மாட்டேங்கிறான்.
ஐயோ ஆரம்பிச்சிட்டல, இந்த கண்ணீரை எங்கதான் ஒளிச்சு வைப்பானே தெரியலமா. ஆ ஒண்ணு இவளுக்கு மட்டும் எப்படிதான் வெளியில பூசுக்குன்னு வருதுன்னே தெரியல. நம்ம அழணும்னு நினைச்சா கூட நம்ம கண்ணுல ஒரு சொட்டு கண்ணீர் கூட எட்டி பாப்பனாங்குது. ஐயோ ராணி வேற அழ ஆரம்பிச்சாலே, அப்ப உண்மையில எதுவும் பிரச்சனை இருக்குமா? அதை பத்தி இந்த பாப்பா சொன்னாலும் இவ தாங்கிக்கிட மாட்டாளே. இப்போதைக்கு இந்த பாப்பா வாயை திறக்காம இருந்தா அதுவே ரொம்ப நல்லதுன்னு தான் என் மனசுக்கு படுது. இங்க பாருமா, நீ நினைக்கிற மாதிரி எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையுமே இல்லை. நான் சொல்றது நம்பு. முதல்ல அன்னைக்கு அந்த மனுஷன் வீட்டுல தான் கிடந்தாரு. அடுத்த நாள் தான் உரக்கடைக்கு போறதா இருந்துச்சு. அதுக்கடையில அந்த கடைக்காரன் தான் திடு திப்புன்னு போனை பண்ணி, என்ன நாளைக்கு எனக்கு அர்ஜென்ட்டா வெளியில போற வேலை வந்துட்டு, அதனால இன்னைக்கு நான் கடையை திறக்கிறேன், உங்களுக்கு என்ன சாமான் வேணுமோ வந்து வாங்கிக்கிட்டுங்கன்னு சொன்னானா. அதான் இவரும் காலில் வெண்ணிய கொட்டினாப்புல அலறி அடிச்சு ஓடிவிட்டாரு. ஆனா இப்ப வருவாரு அப்ப வருவாரு, இன்னும் கொஞ்சம் பொறுத்து வருவாருன்னு பார்த்தேன். அதுங்காட்டி எனக்கு தலையே வெடிக்க ஆரம்பிச்சிட்டு, சரி இங்க வந்து வர ஃபோன் பண்ணிக்கலாம் தான் நானும் கிளம்பி விட்டேன். இங்க பிரச்சனை என்ன, ஓடி வர அவசரத்துல போனையும் வீட்லயே விட்டுட்டு வந்துட்டேனா, அதுக்கேத்தாப்புல தலைக்கு மேல வெள்ளம் வேற ஓடிக்கிட்டு இருந்துச்சா, அதுல சுத்தமா அவருக்கு ஃபோன் பண்ணணுன்றதே மறந்துட்டேன். அவர் உரக்கடைக்கு போயிட்டு எப்ப வந்தாருன்னு யாருக்கு தெரியும். நேரத்தோட வந்திருந்தாருன்னா என்ன தேடி இருப்பாரு. ரொம்ப நேரம் கழிச்சு வந்திருந்தா சரி எப்படி இருந்தாலும் நான் இங்க வரணுன்றது அவருக்கு தெரியும்ல,
அதான் அவ எங்க போயிருக்க போறா? அவ அம்மா வீட்டுக்கு தானே போயிருப்பா. நாளைக்கு போய் கூப்பிட்டுக்கலாம்னு நினைச்சிட்டு மனுஷ தின்னுட்டு தூங்கிருப்பாங்க இருக்கும். இதெல்லாம் ஒரு பெரிய குத்தமா, திங்குறதும் தூங்குறதும். இதுக்கு கூடவா நீ குற்றப்பத்திரிக்கை இப்படி வாசிச்சுட்டு கிடப்பேங்கிறேன்.
அடியே அதெல்லாம் சரிதாண்டி, உன் கதையெல்லாம் நல்லா தான் இருக்குது. ஆமா நேற்று சரி தூங்கி விட்டாரு, சரி விடு. இன்னைக்கு விடுதி இம்புட்டு நேரம் ஆகிப்போச்சுல, இந்த மதியம் திரும்ப வந்துருச்சுல, என்ன அவரை காணுமே?
அப்பா இதெல்லாம் இங்க இருக்க வேண்டிய ஆளே இல்ல. அப்படி கேளு. இப்ப கேக்குறியே, இது கேள்வி. இத மாதிரிதான் முதல்ல விசாரின்னு, அதை விட்டுட்டு நீ தான் தேவையில்லாம தலையை சுத்தி மூக்க தொட்ட.
இந்த பாரு, இந்த பேச்சை மாத்த வேலை என்கிட்ட வச்சுக்கிடாத. நான் கேட்ட கேள்விக்கு வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு பதில் சொல்லு பாப்போம்.
இப்ப என்ன உனக்கு நறுக்கு தெரிஞ்சாவ பதில் வேணாம், அம்பிட்டு தானே?
ஆமா அதே தான்.
நீ நினைக்கிற மாதிரி எங்களுக்குள்ள உண்மையில எந்த பிரச்சனையும் இல்ல. நீ வேணா பாரு, மாமா இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்து நிக்கிறாரா இல்லையான்னு மட்டும். இப்பதான் நீ ஒழுங்கா பேசவே ஆரம்பிச்சிருக்க. இதே மாதிரி நீ கேட்டுருந்தா நான் ஏன் உன்கிட்ட கோவப்பட்டிருக்க போறேன்? சொல்லு பாப்போம்.
ஆமாண்டி, எங்க நீ என்ன கேட்க விடுறியாக்கும்? நீ தான் லொடலொடலொடலன்னு பேசிட்டு கிடக்குற. இப்போ கூட உன்கிட்ட பேசினா பயம்தான். ஏன்னா எங்க என்ன நீ கடிச்சு தின்றுவேன், அடைச்சி வாய் முட்டி ஏறுவேன். இங்க பாரு, இப்பவும் எனக்கு நம்பிக்கை சுத்தமா வரவே இல்லை உன் பேச்சுல. நீ போய் தான் சொல்லுற, என்னால் அடிச்சு சொல்ல முடியாத. முதல்ல பேசும்போது திரும்பி நின்று பேசுறீங்களாக்கும், இப்போ என்ன பார்த்து பேசுறீங்களாக்கும். ஏன்னா எனக்கு சந்தேகம் வந்துடக்கூடாதான், அதானே உன் சங்கதி. நீ எப்படி நின்று பேசினாலும் சரி, தலைகீழ நின்று பேசினாலும் சரி, நான் உன்னை நம்பவே மாட்டேன். உண்மையிலே உங்க வீட்டில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு, அதான் நீ கோச்சிக்கிட்டு இங்கே ஓடி வந்திருக்க, அதானே உண்மை.
எப்படி இவளால மட்டும் இப்படிலாம் யோசிக்க முடியுது? இதே இவ இடத்துல நான் மட்டும் இருந்ததானே நிச்சயமா ஆமா சாமி ஆமா சாமி அவங்க சொல்றதெல்லாம் நம்பிக்கிட்டு தலைய தலைய பூம்பு மாடு மாதிரி ஆட்டிட்டு கிடந்திருப்பேன். ஆனா இவ ஒரு வார்த்தை கூட நான் சொல்றதை நம்பவே மாட்டேங்கிறாளே. நீ போய் தான் சொல்லுறேன்னு இப்படி அடிச்சுல சொல்றா. இவ அளவுக்கு அறிவும் அனுபவமும் எனக்கு இருந்தா என் மாமியார் கிழவிய நான் அப்பமே வீட்டை விட்டு வெளில விரட்டியிருப்பேன். இவ அளவுக்கு எனக்கு சாமர்த்தியம் இல்லாததாலதான் அந்த கிழவில இப்ப என்ன வீட்டை விட்டு விரட்டி அடிச்சுட்டு அதை இவகிட்ட சொன்னா இவ எங்கன்னா தாங்கிக்கிடுவாளா? என் மேல உள்ள அக்கறையிலையும் பாசத்திலையும் இப்படி கேள்வி கேட்கிறேன். ஆனா நான் நடந்த விஷயத்த மட்டும் சொன்னேனோ ம் இவளால தாங்கிக்கிடவே முடியாது. முதல்ல இந்த சிவா பயலுக்கு ஒரு முடிவு கட்டுறேன். கட்டிட்டு அடுத்தது அந்த மாமியார் கிழவிக்கும் ஒரு முடிவு கட்டியே ஆகணும். இதுக்கிடையில என் மாமா தான் பாவம். நான் வேற அந்த மனுஷன்ட்ட அனாவசியமா கோவப்பட்டுட்டு வந்தேன். அவர் எங்க இருக்காரோ எப்படி இருக்காரோ.
ஓ மாமா இங்கே தாண்டி இருக்கேன் தங்கம், நான் வேற எங்கேயுமே போல. நான் உன்னை விட்டுட்டு அப்படி எங்கே போயிடுவேன்? உனக்கே நல்லா தெரியும், என்னால் உன்னை விட்டுட்டு இருக்க முடியாது. இப்போ மட்டும் நீ ஊனு ஒரு வார்த்தை சொல்ல, அடுத்த செகண்ட் உன் கண்ணு முன்னாடி நிச்சயமா வந்து நிற்பேனாக்கோ. என்ன செய்ய, நீ உன் மாமா மேலே உள்ள கோபத்தில் இந்த மாமனும் வேண்டாம் இந்த மாமா வீடும் வேணான்ட்டு ஒரு செகண்ட்ல இப்படி சொடுக்கு விடுறதுக்குள்ள தூக்கி எறிஞ்சிட்டு வந்துட்டேன். ஆனால் என்னால் அப்படி தூக்கி எறிய முடியாது. ஏன்னா நான் உன் மேலே அம்பட்டு பிரியமும் பாசமாக வச்சிருக்கேன். உன்னை கண்ணுக்குள்ளே வச்சு காப்பாற்றுவேன் உனக்கு வாக்கும் கொடுத்துருக்கேன். அந்த வாக்கும் எனக்கு ஞாபகம் இருக்கு. உன்னை விட்டு என்னால் பிரிஞ்சும் இருக்க முடியாது. ஆனால் நீ என்னையே தேவைன்னு வந்துட்டியம்மா. நான் எதுக்காண்டி இப்படி ஒளிச்சு கிடக்கேன் தெரியுமா? உண்மையிலே உனக்கு என் மேலே பாசம் இருக்கா இல்லை உன் கோபம் பெருசா தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி தான். ம் இந்த மாமா மனசு உன்னை நினச்சி தவியா தவிச்சிட்டு கிடக்கு. ஆனால் உனக்கு கோவம் தான் அங்கே பொங்கிட்டு கிடக்கு. என்ன இருந்தாலும் நான் பண்ணது தப்பு தான், ஒத்துக்கிடுறேன். அதுக்காண்டி இந்த மாமனோட உனக்கு உன் கோவம் ரொம்ப பெருசாக போயிடுச்சுலம்மா. என்ன பண்ணுறது பாப்பா, உன்ன மாதிரி கல் மனசு ஆண்டவன் எனக்கு கொடுக்கலையே. நீ கூட என்ன பார்க்காம இதோ பாரு ரெண்டு நாளும் நகர்த்திட்ட. ஆனால் எனக்கு ரெண்டு மணி நேரம் கூட ரெண்டு வருஷம் மாதிரிலாம் தெரியுது. என்னால் உன்னை பார்க்காம ஒரு அரை நிமிஷம் கூட இருக்க முடிய மாட்டேங்குது. அதான் நீ எங்கே இருக்குன்னு தெரிஞ்சதும் அடுத்த செகண்டே உன்னை பார்க்கறதுக்காண்டி நான் ஓடி வந்துட்டேன்.
இந்த அம்மாலாம் உண்மையிலே இங்க இருக்க வேண்டிய ஆளே இல்ல. ச்சே, இவ மதிப்பு யாருக்குமே தெரியவும் மாட்டேங்குது, புரியவும் மாட்டேங்குது. போலீஸ் ஸ்டேஷன்ல எம்புட்டு கேஸ் பெண்டிங்ல குவிஞ்சு கிடக்கு தெரியுமா? இவளை பத்தி தெரிஞ்சிருந்தா கொத்தால அள்ளிட்டு போயிருவாங்க இந்த தங்கத்தை. வாங்கம்மா, உங்களால மட்டும்தான் எல்லாம் முடியும். உங்களுக்காண்டி தான் இந்த போலீஸ் ஸ்டேஷனே காத்து கிடக்கு. உங்களால மட்டும்தான் எல்லாம் சாதிக்க முடியும்ட்டு இவளை மட்டும் மாலை வரவேற்பெல்லாம் போட்டு கூட்டிட்டு போனாங்களோ. அரை வருஷத்துக்கு மேலலாம் முடிக்காம பெண்டிங்ல கிடக்கிற கேஸ் எல்லாம் இவ அரை நிமிஷத்துல முடிச்சு தள்ளி விடுவா. இவ சொல்லிட்டு சொல்லிட்டு குறுக்கு விசாரணை பண்ற லட்சணத்துல எல்லா பயவுலையும் உண்மையில கலக்கி விடுவோம் அம்பட்டம். அதுக்கு பிறகு போலீஸ்காரங்களே, ஐயோ அம்மா தாய், இதுக்கு மேல நீங்க இருந்தா எங்களுக்கு வேலையே சுத்தமா இல்லம்மா, நாங்க பொழப்புக்கு திண்டாடணும், மரியாதை உன் வீட்டை பார்த்து ஓடி விடுன்னு விரட்டில விடுவாங்க. அந்த அளவுக்கு இவளுக்கு ராஜதந்திர மூலலாம் இருக்கு.
பாப்பா, நீ நினைக்கிற மாதிரி அவளுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. தேவையில்லாம நீ மனசை போட்டு குழப்பிக்கிட்டு அவளையும் குழப்பாத. ஓ மேடம் தான் என்கிட்ட கோச்சிட்டு கிடக்குறீங்களா? அதான் என்கிட்ட பேச பிடிக்காம இப்படி திரும்பி நிக்கிறீங்களாக்கும். என் குரலை கேட்டதும் கோவம் வருதாக்கும்.
ம், அவளாம் ஒரு பெரிய ஆளுன்னு அவ கிடக்குறா பெரியம்மா. ஆமா, நீங்க எப்படி இருக்கீங்க?
இப்பதான் உனக்கு என்ன கண்ணு தெரியுதாக்கும்.
என்னது, என்ன சொல்றீங்க பெரியம்மா?
நான் என்ன சொல்றேன், நீ வந்து எம்பிட்டு நாள் ஆச்சுடி, என்னை வந்து பார்க்கணும், நம்ம வீட்டுக்கு வரணும்னு உனக்கு எங்கன்னா தோணிச்சா? நானே உன்னை தேடி பிடிச்சி வந்து விசாரிச்சதுக்கு அப்புறம் எப்படி இருக்கீங்க பெரியமாலான்னு கேட்குறேன்.
என்னது, நான் வந்து ரெண்டு நாளாச்சா? எம்மாடி, இந்த வதந்தியை யாருமா பரப்பி விட்டது? ஐயோ ஐயோ ஐயோ, இது என்னடி அம்மா அநியாயமா இருக்கு. நான் வந்து அரை நாள் கூட ஆகல, அரை மணி நேரம் கூட ஆகல, அதுங்காட்டி நான் வந்து ரெண்டு நாள் ஆச்சுன்னு இப்படி அபாண்டமா யாரோ நம்ம பெரியம்மா கிட்ட போய் சொல்லியிருக்காங்களே. பெரியம்மா, நான் நிஜமாவே இப்பதான் வந்தேனாக்கும், என்ன நம்புங்க பெரியம்மா.
இங்க பாரு, அடிக்கிற அடியில செவுலெல்லாம் திரும்பிக்க மாத்துக்க.
அடிப்பீங்களா?
இங்க பாரு, இந்த முகத்தை மாத்துறது, அப்பாவி மாதிரி கேள்வி கேட்கறது, லூசு மாதிரி பேசுறதெல்லாம் உன் ஆத்தாளோட நிப்பாட்டிக்க. என்கிட்டலாம் அதை கொண்டு வராத சொல்லிவிட்டேன். ஆமா, அப்படி மட்டும் உன் அம்மால மாதிரி நினைச்சிட்டு என்னை ஏமாத்தலான்னு மட்டும் நினைச்ச எனக்கு பொல்லாத கோவம் வந்துவிடும்.
இப்ப மட்டும் ஈனு இழுச்சுக்கிட்டு பேச மாதிரி தான் நினைப்பு மனசுல.
நான்
இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் வந்த பெரியம்மா நீ சொல்லியிருந்தனா ஒருவேளை போனா போதுன்னு நம்பினா கூட நம்பி தொலைச்சிருப்பேன் டி.
ஐயோ, இந்த பாப்பாவால் மட்டும்தான்ப்பா இந்த சீரியஸான நேரத்துலையும் காமெடியாக பேச முடியுது.
ஆனா நான் உண்மையை தான் சொல்றேன் பெரியம்மா, என்ன நம்புங்க பெரியம்மா. நான் இப்பதான் வந்தேனாக்குன்னு ஒரு இழுத்த பத்தியா ஒரு இழுப்பு வேலை, அதுலயே நீ பொய் சொல்றேன்னு எனக்கு நல்லா தெல்ல தெளிவா தெரியுது. என்கிட்ட இந்த பூசி முழுகிற வேலை பொய் சொல்ற வேலைலாம் வச்சுக்கிறத. மரியாதை உண்மையை சொல்லு. நீ வந்து ரெண்டு நாள் தான் ஆச்சு.
ஆரம்பிச்சிட்டா இவ டிராமாவை நம்மகிட்டயே ஆரம்பிச்சிட்டா.
அப்ப நீங்க நம்பலையா?
இல்ல இல்லவே இல்ல.
ஐயோ, என்ன இது, இப்படி ஒரு கொடூரமான வார்த்தையை எப்படி உங்களால பேச முடியுது? அதுவும் இந்த பாப்பால பார்த்து.